Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான உருண்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கருப்பு உளுந்து உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த கருப்பு உளுந்து உருண்டையை வந்து நம்ம சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் செஞ்சு சாப்பிட்லாங்க. அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு வந்தோன்னா நம்மள உடலில் இருக்கிற எலும்புகள், மூட்டுகளோட வலிமை வந்து ரொம்ப அதிகரிக்குங்க. நம்ம பாடியும் ரொம்ப ஸ்ட்ராங்காகுங்க. இந்த கருப்பு உளுந்தில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு சத்து, அதிகமான நார்ச்சத்து அடங்கியிருக்குங்க. வாங்க இப்போ நம்ம கருப்பு உளுந்து உருண்டை செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி 1 கப் உடச்ச கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. 1/2 கப் வெல்லம், 2 ஸ்பூன் நெய், 5 ஏலக்காய் வாசனைக்காக, 10லேருந்து 12 திராட்சை, 10லேருந்து 12 முந்திரிங்க. வாங்க இப்போ நம்ம முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிட்டு அடுப்பில் ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கப் உடச்ச கருப்பு உளுந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சு ஒரு 4 நிமிஷம் நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. இந்த கருப்பு உளுந்தை நான் தண்ணியில் 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவிட்டு நிழலில் உலர்த்தி எடுத்து வச்சுருக்குறேங்க. நீங்களும் அதே மாதிரி செஞ்சுக்கிங்க. அப்போ தான் அதில் இருக்கிற தூசி போகுங்க. அதனால் இப்போ இது நல்லா வறுபட்டுருக்கு பாருங்கள். நீங்கள் முழு உளுந்தாக வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் முழு உளுந்தாக பயன்படுத்திங்கன்னா அதில் ஒரு 2 ஸ்பூன் வெள்ளை உளுந்து ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த உளுந்து வறுபட்டிருக்கா என்னன்னு உங்களுக்கு செக் பண்ண முடியும். நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே உடச்ச உளுந்து சேர்க்குறதுனால எனக்கு வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நல்லா பாருங்கள், கலர் மாறி வந்திருக்குது. நல்லா என்னால் கண்டுபிடிக்க முடியுது. அதனால் நான் இன்றைக்கி உடச்ச உளுந்தில் தாங்க செய்கிறேன். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விடுவோங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு பேன் வச்சு அந்த பேனில் வந்து 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் முதல்ல நெய் சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 10லேருந்து 12 முந்திரி பருப்பை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு பொன்னிறமாக வறுக்கிறேங்க. முந்திரி பருப்பு வறுபட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 10லேருந்து 12 திராட்சையை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வறுத்துக்கிறேன். முந்திரியவும் திராட்சையும் முந்திரி வறுபட்ட பிறகு திராட்சையை ஆட் பண்ணுங்கள். ரெண்டையும் சமமாக ஆட் பண்ணாதீங்க. நான் கூட ஒரு சில காணொலியில் அந்த மாதிரி தான் நான் பண்ணியிருப்பேன். அப்போ தான் நல்லா வறுபடும். இப்போ வாங்க நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகுபதம் தேவையில்லை. அதனால் அடுப்பில் ஒரு பாத்திரத்தை 100 ml தண்ணி ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக சூடு வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/2 கப் வெல்லத்தை வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஏலக்காய் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வாசனைக்காக நல்லாயிருக்குன்னு சொல்லிவிட்டு. இந்த வெல்லம் கரைஞ்சால் போதுங்க. ஏன்னா இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி சேர்க்க போகிறோம். அதில் தூசி ஏதாவது இருந்தால் ஃபில்ட்ரு பண்ணால் வந்துடும். அதனால தாங்க. இப்போ வாங்க நம்ம வறுத்து வச்சுருக்க கருப்பு உளுந்து வந்து நல்லா ஆறிடுச்சிங்க. ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ரொம்ப நைஸ் பவுட்ரு தேவையில்லைங்க. ரவை பதத்தோட கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் ஓகே. வாசனைக்காக 5 ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ வாங்க நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி நான் மீதி இருக்கிற கருப்பு உளுந்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. அதையும் நான் அந்த பவுலில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துருக்கேங்க. ரவையோட கொஞ்சம் நைஸான பதத்துக்கு. இப்போ இந்த அரைச்ச கருப்புளுந்து பவுடர் இருக்கட்டுங்க. இப்போ நம்ம தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெல்லம், அதை வந்து நம்ம ஒரு கிளாஸில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏதாவது தூசி இருந்தால் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணோன்னா சரியாயிடுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கருப்பு உளுந்தில் ஒரு 2 பிஞ்சு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் நம்ம உப்பு ஆட் பண்ணுங்க. அது கூட இப்போ நம்ம வச்சுருக்க அந்த வெள்ளை கரைசலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு பாகுபதம்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெது வெதுப்பாக இருக்கணும். கை வச்சு பிசைகிற அளவுக்கு அந்த சூடு இருந்தால் ஓகேங்க. ரொம்ப சூடாக வச்சா கையால் வச்சு பிசைய முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் அந்த வெள்ளை கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க கருப்புளுந்து உருண்டை. இப்போ நமக்கு போதுமான அளவு இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். முந்திரி திராட்சையெல்லாம் எல்லா இடத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். நம்ம போட்ட நெய் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சிங்க. இப்போ நான் கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். நெய் அப்ளை பண்ண பிறகு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து நம்ம உருண்டை உருட்டுற பதத்துக்கு இந்த மாதிரி உருட்டிக்கலாங்க. நீங்கள் கொஞ்சம் இறுக்கி பிடிச்சிங்கன்னா கரெக்டாக அந்த வெள்ளை கரைசல் அதில் இருக்கிறதுக்கும் அதுக்கும் கரெக்டாக உருண்டை கரெக்டாக வருங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற உருண்டைகளை எல்லாத்தையும் பிடிச்சிக்கலாங்க. ரொம்ப ஆரோக்கியமானதுங்க இது உடம்புக்கு. அடிக்கடி உங்கள் வீட்டில் குழந்தைகள் பெரியவங்க எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுத்தீங்கன்னா எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காகுங்க, மூட்டு வலி வராமல் இருக்கும், கை கால் வலி வராமல் இருக்கும். இதே மாதிரி நான் எல்லா உருண்டைகளையும் உருட்டிட்டேன். இப்போ நமக்கு சூப்பரான சுவையில் வந்து கருப்பு உளுந்து உருண்டை வந்து தயாராகிடுச்சிங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான கருப்பு உளுந்து உருண்டை வந்து தயாராகிடுச்சிங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு உருண்டை எடுத்து உடச்சி காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா, எம்மியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க பெரியவங்களுக்கு இந்த உருண்டையை அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் எலும்பும் நல்லா ஸ்ட்ராங்காகுங்க. நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.